முதியோர் இல்லத்தில் அங்கே வேலை செய்கிற பிள்ளைகிட்ட உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொன்னேன்பா. நீங்கள் தான்ப்பா எடுக்கலை. அதுலேருந்து எனக்கு பயமாயிடுத்துப்பா. அதுக்கு தான்ப்பா நேரடியாக உன்னை பார்க்கலான்னு வந்தேன். இப்போ தான்ப்பா எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது.
சரி, வீட்டுக்கு போக வேண்டியதானே? இப்போ எங்கே நிற்கிறீங்க?
வீட்டுக்கு போனால் மருமக ஏதாவது சொல்லும்பா. அதுக்கு தான்பா வழியிலே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்கப்பா, லட்டு கொடுத்தாங்கப்பா. உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி எடுத்துன்னு வந்தேன்ப்பா. நான் வந்தது உங்களுக்கு கஷ்டமாப்பா? நான் வேணா திரும்பி போயிடுறேன்பா.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா அம்மா.
வேணாம்பா, கால்லாம் விழாதீங்கப்பா. இது ரோடுப்பா, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்கப்பா.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
வேணாம்பா,
உங்களை புரிஞ்சுக்காம இருந்துங்கம்மா நான். வாங்கம்மா.
வேணாம்பா, நான் கிளம்பிடுறேன்பா.
ஏம்மா?
நான் போயிடுறேன்பா. மருமவ ஏதாவது சொல்லும்பா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா, நான் பார்த்துக்கிறேன். நான் சாவர வரைக்கும் உங்களை இனிமேல் எங்கேயும் அனுப்ப மாட்டேம்மா. வாமா போகலாம்.